வனவிலங்குகள் இப்பெல்லாம் மனிதர்கள் வாழ்கிற இடங்களுக்கு சர்வசாதாரணமாக வந்து போகுது. இதனால் பல பாதிப்புகள் மக்களுக்கு ஏற்படுது. ஊட்டியில் அப்படி தான் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம்.
அந்த கேட்ட சாத்துறா.
தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்று தான் ooty. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து போகிற ஊட்டியில் இப்போ எல்லாம் புலி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகளோட நடமாட்டம் அதிகரிச்சுட்டே போகுது. அதுவும் பகல் நேரங்களில் மனிதர்கள் அதிகமாக இருக்கிற இடங்களில் கூட இது நடக்குது. இந்த நிலையில் இப்போது புலி, சிறுத்தையை தொடர்ந்து காட்டு எருமைகளும் ooty நகரப்பகுதியில் உலாவிட்டு வருது. ஊட்டியில் இருக்க CSI college of engineering உள்ள பகல் நேரத்தில் காலேஜ் நடந்துகிட்ருக்கிற அப்போது ஒரு காட்டு எருமை உள்ளே புகுந்திருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த மாணவர்கள் திகைச்சு போய் நின்னாங்க. ஆனால் காட்டு எருமை யார் மேலேயும் தாக்குதல் நடத்தலை. வனவிலங்குகள் ஊருக்குள்ளே வராமல் இருக்க நடவடிக்கை எடுக்க சொல்லி பலரும் வனத்துறை அதிகாரிகளுக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.